தெய்வப் புலவர் என்று போற்றப்படும் பெருந்தகை திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட தமிழின் மாபெரும் பொக்கிஷம் thirukkural. இது சாதாரண நூல் அல்ல, வாழ்க்கையை வழிநடத்தும் நித்திய ஞானம். திருக்குறளில் மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 குறள்கள். அவ்வாறே உருவானது வாழ்க்கையை ஒளியாக்கும் 1330 குறள் ரத்தினங்கள். இந்த அத்தியாயங்கள் அனைத்தும் மூன்று தெய்வீக பிரிவுகளுக்குள் அடங்குகின்றன. அறத்துப்பால், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒளிவிழி. பொருட்பால், சமூகத்தையும் அரசியலையும் வழிநடத்தும் மாபெரும் ஞானம். இன்பத்துப்பால், மனித உணர்வுகளின் மென்மையான இசை. இப்போது திருக்குறளில் உள்ள 133 அதிகாரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அந்த அதிகாரத்திற்கான குறளை அமைதியாக படித்து பாருங்கள். thirukkural வாழ்க்கையில் ஒவ்வொரு கணத்தையும் ஒளி போல மாற்றும் தமிழ் மரபின் நித்திய சொத்து.